வணக்கம் மக்களே. Fourth month and seventh month pregnancy கிட்டை வந்து நான் வாங்கிட்டேன். நீங்கள் வாங்கலைன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிடுங்க. உங்களோட ஏரியா நர்ஸ் வந்து அவங்கள்ட்ட நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ப்ரெக்னன்சியாக இருக்கிறத வந்து மூணாவது மாதம் இல்லை ரெண்டாவது மாதத்தில் அப்ளை பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாலாவது மாதத்துலேயும் செவன்த்து மந்த்லேயும் வந்து இந்த pregnancy kit வந்து கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஊசி, தடுப்பூசி அதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பணமும் ஏறும். ஏற்கனவே அந்த வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். இது பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மூணு வந்து அயன் டானிக் கொடுத்துருக்காங்க 200 எம்எல்ல. இது வந்து நான் இன்னும் யூஸ் பண்ணல. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ரோட்டீன் பவுடர் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரோட்டீன் பவுடர் வந்து நான் கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்தேன், ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. சைடு எஃபெக்ட்லாம் இல்லை. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதிலே வந்து நம்மளுக்கு என்னென்ன வந்து பெனிஃபிட்னு கொடுத்துருப்பாங்க பாருங்க. Trans fat, cholesterol free, gluten free, அப்புறம் வந்து சஃப்ரான் வந்து இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீமோகுளோபின் பூஸ்டர், அப்புறம் போன் ஹெல்த்து, அப்புறம் 28 எசென்சியல் விட்டமின்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு நிறைய வந்து இந்த ப்ரோட்டீனில் வந்து ஹெல்த் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே போட்டிருக்காங்க. இதில் வந்து 500 எம்எல்ல ரெண்டு பவுடர் வந்து கொடுத்துருக்காங்க அரை கிலோவில். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆவின் நெய் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அடுத்து நல்ல டேட்டு பார்த்து எதாக இருந்தாலுமே செக் பண்ணி வாங்கிட்டு வந்துடுங்க. இது பார்த்திங்கன்னா 500 எம்எல்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து காட்டன் துண்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, டவலு. அது வந்து ஃபேப்ரிக் ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா லைன் டேட்ஸில் வந்து அரேபியன் டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக டேட்டு பார்த்து வாங்கிக்கங்க. இது வந்து ஏழாம் மாதம் வரைக்கும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து 500 கிராம் அப்படின்னு ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கலாம் வந்து பேரிச்சம்பழம்லாம் சாப்பிட்ணும். இந்த இரும்பு சத்துலாம் அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கும் கிடைக்கும், நம்மளும் வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம் அப்படின்னு வந்து ஏரியா நர்ஸ் அடிக்கடி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த pregnancy கிட்லாம் வாங்கிடுங்க. இது வந்து நமக்காக வந்து கவர்மெண்ட் தர்றது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்தாங்க இந்த pregnancy கிட்டில் இருக்குது. நான் வாங்கிட்டேன். நீங்கள் வாங்கலைன்னா கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. வாழ்க வளமுடன்.